ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, மாசி வெள்ளியில் நீண்ட நேரமாக இந்த முருகப்பெருமான் உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்நாள் முழுவதும் உள்ள நிம்மதியை இழந்து தவித்து கொண்டிருக்கிறாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் படுத்தப்பட்டு வாழ்க்கையை ரொம்பவும் ரணமாக்கி வைத்துள்ளாயே, ஏன்? அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் நீ திக்கற்று இருக்கிறாய். அதனால்தான் நீ இப்பொழுது வாழும் வாழ்க்கை உனக்கு நரகமாக தெரிகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள். நிச்சயமாக நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதொரு விஷயமாக அருள் பாலிப்பேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிடு. விரும்பாமல் அதை ஏற்றுக்கொள்வது, அதை செய்வது உனக்கு நீயே செய்து கொள்ளும் அநியாயம்தான் அது. உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய். உனக்கு அது நிம்மதியை தராது, மற்றவர்களுக்கும் நிம்மதியில்லாத சூழலை உருவாக்கிவிடும். ஆகவே நான் சொல்வதை கேட்டுவிட்டு அந்த இடத்திலிருந்து நகன்று விடுவதுதான் சிறந்தது. அமைதியாக போவது தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் ரணப்படுத்தும், சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். மனதிற்கு நிம்மதி தரும்போது அது ஒன்றும் தெரியாது. இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குது என்பதை அறியாத நிலையை உணர்வாய். அந்த சூழ்நிலையில் உன் அருகில் உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். உனக்கானதை நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். உன் குடும்பத்திற்கு எல்லாம் வந்து சேரும். உனக்கான இந்த நல்லதொரு விடியல் கூடிய விரைவில் பிறக்கப் போகிறது. அதற்கான வேலையை நான் தொடங்கிவிட்டேன். சந்தோஷமாக இரு. நீ நிம்மதியாக நித்திரை கொள். விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் இந்த நல்ல பொழுதாகத்தான் உனக்கு விடிந்திருக்கிறது. இந்த முருகப்பெருமான் உனக்கு சூரியனாய் வந்து உனக்கு வெளிச்சம் தருவேன். நல்லதோ கெட்டதோ என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. ஏனென்றால் எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். இனிதான் உன் பயணம் தொடங்கப் போகிறது. ஆகவே மனதை தளர விடாமல் உன் பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள். நீ நிம்மதியை தொலைத்து விட்டாய். நான் அதை நன்கு அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியாது. இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அது உனக்கு நன்மையே விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதமாக வந்து சேரும்.
தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் நீ கவலைப்பட வேண்டாம் என்று நான் உன்னிடம் பல முறை கூறுகிறேன். கஷ்டம் தரும் நிலைகளை எல்லாம் நீ முடித்து சுக்குநூறாக தகர்த்து எறிந்து உன்னையே புதியதாக தோன்ற வைக்கப் போகிறேன் பார். உன்னையே புதிதாக தோன்ற வைப்பேன். நீ புதிய வாழ்க்கையை புத்துணர்ச்சியுடன் நீ வாழத் துவங்கப் போகிறாய். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், நீ மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் உறுதியாக இருக்க துவங்கு. இது நீ வாழும் வாழ்க்கை, அடுத்தவர்க்காக வாழப்போவதில்லை. முதலில் உன் மீது நீ வைக்கும் நம்பிக்கைதான், அது அசைக்க முடியாத நம்பிக்கைதான் என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். அது நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும், நல்ல விஷயமாக முடியும். காரணம், இந்த முருகப்பெருமான் உனக்குள் இருந்து உனக்கு நல்லதொரு விஷயமாக எடுத்துரைக்கிறேன். கஷ்டத்திலிருந்து உன்னை காவல் காத்து உன்னை கஷ்டத்திலிருந்து மீட்கச் செய்கிறேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பாதுகாவலனாய் நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நான் இருக்க நீ வீழ்ந்து போவதில்லை. நீ நடந்ததே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. நிம்மதியான வாழ்க்கைக்காக நீ ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். ஆம் செல்லமே, பிறகு உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். வாழ்க்கையில் போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி இந்த நல்லதொரு காலை பொழுதில் மாசி வெள்ளியில் நீ நிற்கும் இடத்தை சற்று யோசித்துப்பார். இந்த இடத்தை அடைந்த உன்னால் இதைவிட உயர்ந்த நிலைக்கு இடத்திற்கு நீ செல்ல முடியாதா என்ன? உன் மனதில் முடியும், எல்லாம் சாதிக்க முடியும் உன்னால். நிச்சயமாக மனதளவில் பயந்து தளர்ந்துதான் போயிருக்கிறாய். அதை தூர எறிந்துவிடு. எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் இப்போதைய நேர காலங்கள் எல்லாம் கஷ்டகாலத்தின் விளிம்பில் எட்டிவிட்டாய். இந்த இடத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் எவ்வளவு வெகு தூர மேலோங்கி வந்துள்ளாய் என்று யோசித்துப்பார். நிச்சயம் வெளியில் வருவாய். உன் மனதைரியம் எத்தகையது? அதற்கு முன் எல்லாமே தூசி போன்றது. எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு வரும் கஷ்டங்களால் அதே நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். அந்த நேரத்தில் மட்டும் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் பொடி பொடியாக மாறி உனக்கு வெற்றியாக கிடைக்கும். உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் நடுவில் நிர்கதியாக நிற்பதை உணர்கிறாயா? நீ நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கதியா நிற்கிறேன் என்ற எண்ணத்தை முதலில் மறந்துவிடு. ஒரு நிமிடம் கண்ணை மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா.
கொண்டு வந்து விட்டாயா? அந்த நிமிடமே நீ நிற்கின்ற என் பிடியில்தான் உன்னை நான் இந்த முருகப்பெருமான் தாங்குகிறேன் என்பதை மனதார உணர்கிறாய் அல்லவா? எதற்கும் பயப்படாதே, எதற்கும் அஞ்சாதே, எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை என்றும் உண்டு. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். இனி நீ வரும் வழிகள் எல்லாம் வெற்றியாகத்தான் இருக்கும். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. கவலைப்படாதே. சில நேரங்களில் உனது வாழ்க்கை ஏக்கங்கள் உள்ளதாக மாற்றி உள்ளாய். ஏக்கங்கள் மனதை அழுத்தும் என்பதை நன்றாக தெரிந்து கொள். அதை போய் உன் மனதில் அனுமதி அளித்துள்ளாய். வேண்டவே வேண்டாம். சில நேரங்களில் யாருமே இல்லை என்று புலம்புகிறாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறது. எதிர்பார்ப்பின் தோல்வி ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம். அதனால்தான் யாரிடமும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே என்று நான் உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்கிறேன். என் செல்லப்பிள்ளை, உன்னிடத்தில் என்னதான் இல்லை சொல் பார்க்கலாம். அறிவு இல்லையா? திறமை இல்லையா? நல்லதொரு குணங்கள் தான் இல்லையா? இவற்றுள் எல்லாமே உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது. நீ ஏங்கும் அன்பு யாரிடமும்? உன்னை எல்லோர் முன் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காகவா? அல்லது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய்? அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என தெரிந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போகிறாய். என்னால் தாங்க முடியவில்லை என் செல்லமே. எதுவும் நிரந்தரம் என புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை நான் உன் முன்னே நிறுத்தினேன். இனி உன்னிடத்தில் நிச்சயமாக அதை அனுமதிக்க மாட்டேன். உன் வாழ்வில், தொழிலில், குடும்பத்தில் என பல சறுக்கல்களை சந்தித்து உள்ளாய். போதும் என் செல்லப்பிள்ளை துன்பப்பட்டது. இந்த நல்லதொரு நாளில் உனக்கு மிகப்பெரிய நன்மையானது உன் இல்லம் தேடி வரப்போகிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.